கம்மநாட்டி பெத்த பிள்ளை கடைசியா பாத்துட்டு எல்லாரும் பேச வச்சுட்டடி. இந்த கரையில பயமணி இருந்திருந்தா இப்படி பண்ணிருப்பாடி. ஒட்டாச்சி ஒத்தால இருக்கா ஏன் நினைச்சா? ஐயோ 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 ஐயோ, ஒண்ணுன்னா ஒன்பதுன்னு பேசுமே இந்த ஊரு. நான் என் தம்பிக்கு என்ன சொல்ல போறேன்? கல்யாணம் ஆகி 5 வருஷமா வயித்துல ஒரு புழு பூச்சி கூட இல்லாம இருந்தப்ப உங்க அப்பா என்னை அடிச்சு துரத்தி விட்டாண்டி எங்க அப்பா வீட்டுக்கு. 7 வயசு பையன் என் தம்பி. அக்கா வயித்துல ஒரு புள்ளைய கொடு, அதுவும் பொட்ட புள்ளையா கொடுன்னு அந்த வீரனார்கிட்ட கை அறுத்து ரத்தத்தை கெடுத்து வேண்டிக்கிட்டாண்டி என் தம்பி. அந்த வேண்டுதலுக்கு கிடைச்ச பிச்சடி நீ. அடியே, தினமும் கிழக்கால நின்னு கும்பிடுறேன்னு அந்த வீரனார நினைச்சு கும்பிடுறேன்னு நினைச்சியா? இல்லடி, அந்த திசையில என் தம்பி இருக்காண்டி, என் தம்பி இருக்கான். என் தம்பி எனக்கு சாமிடி, என் தம்பி எனக்கு சாமி. அவனை தவிர மனசுல யாரும் இருக்க கூடாது. இருந்தா அழிச்சிருடி, அழிச்சிரு. மலரு, அவன் வருவான், ஏதோ சொல்லி வளரி கொட்டிடாத மலரு, நான் சமாளிச்சுக்கிறேன். மலரு, சரின்னு சொல்லுமா, சரின்னு சொல்லுடி, சரின்னு சொல்லுடி.
நீ என்ன சொன்னாலும் சரி, நான் செல்வத்தை தான் கட்டிப்பேன்.
ஏண்டி அகங்காரம் பிடிச்ச மவளே, எவ்வளோ நெஞ்சால் தெரிந்தா நான் இவ்வளவு தூரம் சொல்லி அவனை தான் கட்டுவேன்னு சொல்லுவேன். நீ உயிரோட இருக்க கூடாது, நீ உயிரோட இருக்க கூடாது. செத்து போடி, செத்து போ. உனக்கு நாங்க எல்லாம் முக்கியம் இல்ல, அதான் உனக்கு முக்கியமா போச்சா? செத்து போடி, செத்து போ, செத்து போடி, செத்து போ. நீ உயிரோட இருக்க கூடாது, செத்து போடி. நீ உயிரோட இருக்கவே வேணாம் எனக்கு. செத்து போ.
என் மலரா கொளுத்த பாக்குற, கொன்னுடுவேன். மலர மலர, ஐயோ மலர, அழாத, ஒண்ணுல ஒண்ணுல, அழாத. அம்மா தான் அடிச்சது, அம்மா தான் அடிச்சது, அழாத அழாத, ஒண்ணுல. ரத்தம் ரத்தம் ரத்தம். ஊர்கார போய் 1000 பொருள் பேசுவோம், ஐயா புள்ளி அடிப்பியா? கொன்னுடுவேன். நான் தான் தப்பட்டேன், நான் தான் தப்பட்டேன், நான் தான் தப்பட்டேன். வயசுக்கு வந்து கூட்டிட்டு போய் தாலி கட்டணும். ஏன் தப்பா, ஏன் தப்பா, ஏன்? இந்தா இந்தா, செருப்பாடி செருப்பாடி, அடி அடி.
அப்பனை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போன புள்ளைய இன்னும் காணலே.
ஏய், எங்க பேர, எங்க பேர? ஏய் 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 ஏய், விட்டுப்பா, வாயா. ஏய் உள்ள சாதியை ஒழுங்கா வளர்க்க துப்பு இல்ல, கிழட்டு வாயா. போ, ஒண்ணும் இல்ல.
Malar என்னோட சொத்துங்கிறத நீங்களும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் நீங்க கும்பிட்ற இந்த சாமியையும் உங்களையும் சாட்சியா வச்சு தாலி கட்டியிருக்கேன். இது உன் பேருக்கிட்டையும் சொல்லி வை.
செல்வம் வந்துட்டியா? ஐயா.
ஆயா, என்னாச்சு ஆயா? தாத்தா, தாத்தா.
ஐயா செல்வம்.
டேய், என்னடா ஆச்சு? ஏன்டா அழுவுறாங்க? சொல்லுங்கடா.
டேய் செல்வம், malar கழுத்துல அவன் மாமா வலுக்கட்டாயமா தாலி கட்டிட்டான்டா. நாங்க போறதுக்குள்ள எல்லாம் முடிஞ்சிருச்சுடா. எங்களால ஒண்ணும் பண்ண முடியலடா. எங்களை மன்னிச்சிடா செல்வம்.
செல்வம், செல்வம், செல்வம்.
செல்வம் ஐயா செல்வம், மனசை தேத்திக்க ஐயா. நான் கையால போயிட்டேன் ஐயா. அந்த புள்ளைய தப்பா மட்டும் நினைச்சிடாதய்யா. அவ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும் ஐயா. இந்த ஜென்மத்துல அந்த புள்ள நம்ம குடும்பத்துல வாழ்ற பாக்கியம் இல்லாம போயிடுச்சு.